அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னி ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களை பார்த்தா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமாயிருக்கு. நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கன்னிராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது.
கன்னி ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. மனக்குழப்பம் காணாம போக போகுதுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் விலக போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க.
நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பயம் அறியாதவங்க, பாசத்துக்கு அடிமையானவங்க, தன்னை சார்ந்தவர்களின் நலனுக்காக எதையும் செய்ய தயங்காதவங்க, கடமை, ஒழுங்கு, நம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளமா இவங்க இருப்பாங்க. கடந்த சில வருடங்களாக கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் விடாமுயற்சியுடன் இவங்க இருக்காங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் சூரியன் மற்றும் குருவின் கேந்திர திருஷ்டி யோகம் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை தரப்போகுது. இது பணம், புகழ், மன அமைதி ஆகியவற்றை தரும். நவ கிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்தில் ஒளிர்கிறார். குரு ஒன்பதாம் பாவத்தின் பாக்கியம், தெய்வ அனுகிரகம், வெளிநாட்டு வாய்ப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு தரப்போறார். உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், கூலி வேலை செய்பவர்கள் என யாராக இருந்தாலும் இந்த யோகம் பெரும் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அரசாங்கத்திலோ அல்லது தனியார் நிறுவனத்திலோ வேலை செய்பவர்களுக்கு வேலை விரைவாக நகரும். மேல் அதிகாரிகளின் நம்பிக்கை கிடைக்கும். விவசாயிகள், பண்ணை விவசாயிகளுக்கு நல்ல நன்மைகள் நடக்க போகுது. சொத்து சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, வண்டி வாகன யோகமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆடைகளை பயன்படுத்துங்க. எலுமிச்சை மற்றும் வாழைப்பழத்தை நெய்வேத்தியமா வையுங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. சூரிய வழிபாட்டுக்கு சூரியனார் கோவில் தஞ்சாவூர் போகலாங்க. குருவுக்காக ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் போகலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் குரு கிரகத்துக்கு இணையான சக்தி தரக்கூடிய தலங்க. போக முடியாவிட்டால் வீட்டிலேயே தட்சிணாமூர்த்தி படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வீட்டில் வந்து துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. பச்சை நிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம் இதெல்லாம் வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்கள். மற்றவங்களுக்கு நீங்கள் உதவணுங்க. குறிப்பாக மாணவர்கள், வயதானவங்க, மருத்துவ தேவைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுதுங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க தினமும். ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தையும் தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க.
ஓம் சூரியனாய நமக இந்த மந்திரத்தை தினமும் காலையில் பன்னெண்டு முறை சொல்லுங்க. மற்றவங்க செய்யக்கூடிய தவறை மன்னிக்க கற்றுக்கோங்க. எதை செஞ்சாலும் சரி அதை கடமையை நினச்சி பண்ணுங்க. தியானம் வாரத்துக்கு ஒரு இரண்டு நாளாவது பத்து நிமிஷம் பண்ணுங்க. பொறாமையை தவிர்க்கணும். நன்றி சொல்லக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. தீபாவளி நன்னாளில் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு சூரிய பகவானுக்கு தண்ணீரை அர்ப்பணம் பண்ணணும். குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்திக்கும் நெய் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். பின்னாடியே ஒரு சிறிய அளவு மஞ்சள் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இது வந்து என்னுடைய வாழ்க்கையை ஒளிர செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து பத்திரமா பாக்கெட்டில் வச்சுட்டாலும் சரி, இல்லாத நீங்கள் வந்து பணப்புழக்கம் செய்யக்கூடிய இடங்களில் வச்சாலும் சரி, வியாழக்கிழமை குரு பகவானுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் சிறப்புங்க. கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரப்போகுது. தீபாவளி திருநாளில் அந்த வெளிச்சத்தை முழுசாக நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடிய அளவுக்கு பிரகாசிக்க போறீங்க. கன்னி ராசியினுடைய மொத்த கஷ்டமும் விலக போகுது. உங்களுடைய எல்லா எண்ணங்களும் ஈடேறி வரட்டும், நல்லது நடக்கட்டும். நல்ல நீண்ட ஆயுளோட செல்வ செல்வாக்கோட இந்த உலகமே புகழக்கூடிய அளவுக்கு சிறப்பாக நீங்க வாழ போறீங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ட்ரீம் லைஃப்காக அதிகமாக கனவு காணக்கூடிய நபராக இருக்காங்க. கனவு வாழ்க்கைக்குள்ளேயே இருந்துட்டு நடைமுறையில் நடக்கக்கூடிய உண்மையை கவனிக்க மறந்துடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் வாழ்க்கைனா என்னன்னு தெரிய வருது இவங்களுக்கு. கனவு கண்டு அந்த ட்ரீம் லைஃப் அடையணும்னு நினைக்கிறது ஒரு ப்ளஸ் தான். ஆனால் அந்த கனவு வாழ்க்கைக்குள்ளேயே நீங்கள் பெரும்பாலும் பயணிப்பால் தான் நடைமுறையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களால் ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் நீங்கள் சந்திக்கிறீங்க. எந்த வேலையை எடுத்தாலும் ஸ்மார்ட்டாக முடிக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப நேரம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.
உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் உங்களுக்கு கிடையாது. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதனால உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் இந்த நேரம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் கலைத்திறன், அன்பு, பாசம் உள்ளவர்களாகவும் அழகு, ஃபேஷன் துறையில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் எதையும் உடனே புரிந்து கொள்ளும் திறன் படைத்தவர்களாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் அலட்சியமாக இருந்தால் மற்றவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் பழகும் நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. புரட்டாசி மாதத்தில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல் நீங்குங்க. வேலையில் உடன் வேலை செய்பவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனால் அதை தவிர்க்க வேண்டுங்க. கன்னி ராசிக்காரங்க மற்றவர்களின் பேச்சை புறக்கணித்து விட்டு தங்கள் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டுங்க. நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த உறவுகள் உங்களை தேடி வரலாங்க. ஆனால் அதில் கவனம் தேவைங்க. ஏன்னா அவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் வேலையில கோபத்தை கைவிடணும். கன்னிராசிக்காரங்க அமைதியுடன் வெற்றி காண வேண்டும். இவங்க தங்கள் மனதை கட்டுப்படுத்த வேணும். ஏன்னா இவங்க எளிதில் மற்றவர்களிடம் தங்கள் ரகசியத்தை உளறி விடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா மற்றவர்களின் பொறாமையான பார்வை உங்கள் முயற்சிகளில் தடையை ஏற்படுத்தலாம். வெளி நபர்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கன்னிராசிக்காரங்க புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்யறது நல்லது. அனுமனை வழிபடுறது மன உறுதியையும் மன வலிமையும் அதிகரிக்கும். கன்னிராசிக்காரங்க ஸ்மார்ட்டாக யோசிச்சு உழைத்தா அதற்கான முழு பலனும் கிடைக்கும். இவங்க திறமைசாலியாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம அலட்சியமாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மேலும் மனதை சுத்தமாக வைத்துக்கொள்றது வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியங்க. புரட்டாசி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு சில கவனங்கள் தேவைங்க. கன்னிராசிக்காரங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியுடன் இணைந்திருப்பதால நல்லதை விதைத்தால் நல்லதே வந்து சேருங்க. உங்களுடைய
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே
சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு புதிய ஒளி மாதிரிங்க. திறமைக்கு மதிப்பு வரப்போகுது. மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெற போறாங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு இருக்க போகுது. புதிய துறைகள்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த வருடம் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமா கிடைக்க போகுது. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கப் போகுது. அரசியல்வாதிகள் கொடிகட்டி பறக்கப் போகிறார்கள். கடந்த இரண்டரை வருடங்களாக பட்ட பண கஷ்டம் தீரப்போகுது. பழைய கடன் அடைய போகுது. புதிய வருமான வழிகள் திறக்கப் போகுது. நிலம் வீடு வாங்க ஆசை இருந்தால் அது இப்போது நடக்குங்க. காதல் உறவிலும் திருமண பந்தத்திலும் குடும்பத்திலும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. திருமணம் நடக்காமல் காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் உறுதி. குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். குரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் தொடரும். பாஸ்போர்ட், விசா, வெளிநாட்டு வேலை, ஆன்லைன் மூலம் வெளிநாட்டு கிளைண்ட்ஸ் பார்க்கறது, இது மாதிரி வெளிநாட்டு தொடர்புடைய எதுவாக இருந்தாலும் நேரம் சிறப்பாக இருக்குது. சூரியன் குரு கேந்திர திருஷ்டி யோகம் வாய்ப்புகளை கொடுக்க போகுது உங்க வாழ்க்கையில. அந்த வாய்ப்பை பிடிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்குங்க. குரு ஞானத்தையும் சூரியன் சக்தியையும் தரப்போறார். அந்த சக்தியை தாங்கி வளர்த்து கொள்ள சில ஆன்மீக வழிமுறைகள் அவசியம். ஒவ்வொரு நாளும் காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து சூரியனை நோக்கி மூன்று முறை நமஸ்காரம் பண்ணுங்க. அதோட ஓம் சூரியனாய நமக இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள்.
இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே.
போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பயம் அறியாதவங்க, பாசத்துக்கு அடிமையானவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்க. அடம் பிடிப்பாங்க, ஆனா அதிகாரம் பண்ண மாட்டாங்க. கஷ்டம் வந்தா தலை குனிய மாட்டாங்க. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க இவங்க. ஆனா பின் வைத்த காலை முன்ன வைக்காம விட மாட்டாங்க. புத்திசாலித்தனம் இவங்களுக்கு பிறவி குணங்க. குரு பகவான் உச்சத்துல அமர்ந்து இவர்களின் வாழ்க்கையில ஜெயம் தரப்போறாருங்க. பணம் வரப்போகுது, சேமிப்பெல்லாம் கூட போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்க பல கஷ்டங்களை அனுபவித்து வந்துகிட்டு இருக்காங்க. வெளியில பகட்டு வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான கஷ்டங்கள் இருக்கும். ஆனா குரு பகவான் கடகம் ராசிக்கு வர்றதுனால நம்மளோட கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. குரு பகவான் பத்து மடங்கு பலத்துடன் வருவதால கன்னி ராசிக்கு தொட்டதெல்லாமே சிறப்பா இருக்க போகுது. சிரமங்கள் எல்லாமே சிறப்பா மாறப்போகுதுங்க. குரு பகவானை வணங்கி இந்த பதிவை பாருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க. ஆனா அந்த புத்திசாலித்தனம் வாழ்க்கையில உதவாம போகுது. புதன் தனியா இருந்தா அவர் தரக்கூடிய அறிவும் சந்தோஷமா மாறும், விமர்சனமா மாறும், தயக்கமா மாறும். குரு பகவான் துணை இருப்பதால அறிவு ஞானமா மாறி வாழ்க்கை முழுக்க முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு பண வரவு, பதவி வரவு, திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல சந்தோஷம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. குரு பகவான் உங்க வாழ்நாள் முழுக்க நினைவில் நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையை தரப்போறார். குரு உச்சமா வரப்போ கன்னிராசிக்காரங்க நினைச்சதெல்லாம் காலதாமதமா இருந்தாலும் கண்டிப்பா நடக்குங்க.
தொழில் தொடங்க நினைக்கிறீங்கன்னா அது வளரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா, அது நிறைவேறுங்க. குரு பகவான் கடகத்துக்கு வரதுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு பதினொன்னாம் இடங்க. பதினொன்னாம் இடத்துல குரு அமர்வது பெரும் லாபம், ஆசைகள் நிறைவேற போகுது, உறவுகள் வலுப்பெற போகுது, புதிய வாய்ப்புகள் வரப்போகுது, உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. அறிவால வளர்ச்சி வரப்போகுது. பண விஷயத்துல நல்ல தீர்மானம், வேலை வாய்ப்புல உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. இந்த கடக ராசியில குரு அமர்வதால உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, ஆண்களா இருக்க போனீங்கன்னா பெண்களால உங்க வாழ்க்கையில நல்ல காரியங்களெல்லாம் நடக்கும். பெண்களா இருந்தா ஆண்களால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களெல்லாம் நடக்குங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.